Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான காரசாரமான முட்டை கிரேவி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வேறு மெத்தடில் வந்து வேக வச்சு செய்யாமல் அது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நான் வந்து 6 முட்டை எடுத்து வச்சுருக்கேங்க. இது ஒரு மிக்சிங் பவுலில் வந்து உடச்சி சேர்த்துக்கலாம். பாருங்க, உடச்சி சேர்த்து இது நம்ம வேக வைக்க எடுக்க போகிறோம். அதனால வந்து ஒரு நான் டிஃபன் பாக்ஸ் ஒன்று எடுத்து வச்சிருக்கேங்க. கொஞ்சமாக வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணியிருக்கலாம், ஒட்டி வராமல் இருக்கிறதுக்காக. ஆயில் அப்ளை பண்ணிட்டு இது போல வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எல்லா முட்டைகளையும் நம்ம உடச்சி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு முட்டை தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்க உடச்சி சேர்த்துக்குங்க. பாருங்க, மொத்தமா நான் 6 முட்டை வந்து சேர்த்துக்கிட்டேன். முட்டையோடு வந்து மசாலா கலந்து வர்றதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இது எல்லாம் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அடிச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ இது ஒரு மூடி போட்டு நம்ம மூடி விட்டுடலாங்க. இப்போ இட்லி பாத்திரத்துல வந்து இது நம்ம சேர்த்துடலாம். பாருங்க, இட்லி பாத்திரம் ஒன்று சேர்த்துட்டேன். அதில் ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வச்சிருக்கேன். இப்போ நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, ஸ்டாண்டு முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க அந்த முட்டை கலவையை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். உங்க வேக வந்து வந்தோம்னு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, முட்டை நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். நான் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம கவுழ்த்து வந்து போட்டுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்க கட் பண்ணி எடுத்துக்குங்க. பாருங்க, எவ்வளவு சாஃப்டா நல்லாவும் வெந்து வந்திருக்கு. இப்போ இது வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
இப்போ வானொலியில் ஒன்று வச்சுக்கிட்டேன். தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது எல்லாம் சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. நான் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு வதங்கி வந்த உடனே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்க, வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்ப நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. பாருங்க, வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 3 தக்காளி பழம் வந்து மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வந்து சேர்க்கும் போது குழம்பு வந்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். டேஸ்ட் வந்து ரொம்பவே பிரமாதமா இருக்கும். அதனால தான் நம்ம இது போல நம்ம சேர்த்துக்கிறோம். பாருங்க, இது கூடவே நம்ம மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள். இது எல்லாம் சேர்த்துட்டு நம்ம வதக்கி விட்டுடலாங்க. ஒரு 1 மினிட்க்கு வதக்கி விட்டுக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வதக்கின உடனே நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி நல்லா வந்து இது மாதிரி பொடிசு பண்ணி சேர்த்துக்குங்க. இன்னும் ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லா வந்து கொதிச்சு வரட்டும்.
பாருங்க, எண்ணெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு, நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்ட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்க முட்டை பீஸுகளை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஜென்டலாக வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். பாருங்க, அதிக நேரம் வந்து நம்ம கொதிக்க விடக்கூடாது, முட்டை வந்து கலைஞ்சி வந்துடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, சப்பாத்தியோட சேர்த்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சப்பாத்தியோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே பிரமாதமா இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.